அவருக்காவது தெரிந்திருக்க வேண்டும், இவ்வளவு பெரிய கூட்டத்தில் இந்த வாகனம் உள்ளே நுழைந்தால் ரெண்டு பக்கமும் மக்கள் இங்கும் அங்குமாக தடுமாறி விழுந்து மயக்கமடைந்து பல விபத்துகள் நேரும் என்ற குறைந்தபட்ச அறிவு இருக்க வேண்டாமா? இவ்வளவு பெரிய கப்பல் மாதிரி வாகனத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைவதற்கு நீங்கள் காவல்துறையில் சொல்லியிருக்க வேண்டாம், ஐயா இங்கே நின்று பேசுங்க சொல்லியிருக்கலாம். அதில் ஒரு காவல்துறை அதிகாரி சொல்கிறார், அவர் போகிற இடத்திற்கு முன்னேயே இன்னும் உள்ளே போகாதீர்கள் ஐயா, நீங்கள் இங்கே நின்று கொண்டு பேசுங்கள் என்று நாங்கள் சொல்லி பார்த்தோம், ஆனால் அவருடைய படைத்தளபதிகள் கேட்கவே இல்லை, கடைசி வரைக்கும் போனாங்கன்னு. அப்போ இதையெல்லாம் நீங்கள் அனுமதித்தீர்கள். நான் என்ன கேட்கிறேன், இந்த உள்ள நுழையிற வரைக்கும் மின்சாரம் இருந்திருக்கு, விஜய் வருகிற வரைக்கும் மின்சாரம் இருந்திருக்கு. கேட்டால் திரு விஜய் வருவதற்கு முன்னே ஒரு 2 நிமிடம் இவர்கள் மின்சாரத்தை அவர்கள் துண்டித்திருக்கிறார்கள். மின்வாரியமே அது ஒப்புக்கொள்கிறது. நாங்கள் ஒரு 5 நிமிடம் துண்டித்தோம், ஏனென்றால் இவர்கள் தான் வழக்கம் போல கிளைகளில் தொங்குவார்கள், இவர்கள் ஒயரை பிடித்து கொண்டு இன்னும் பெரிய அளவுக்கு விபரீதம் நிகழும் என்று துண்டித்தோன்றுங்க 5 நிமிடத்தில். ஆனால் எவனும் இந்த முறை எவனுமே அவன் மரத்துலையும் ஏறல, கம்பத்திலையும் ஏறல, எதுவும் ஏறல, அவன் கட்டுப்பாடாக இருந்திருக்கான்.